தூத்துக்குடி, நெல்லை, தென்காசி, விருதுநகர், ராமநாதபுரம் உள்ளிட்ட மாவட்டங்களில் புதிய தொழிற்சாலைகள் கொண்டு வர வேண்டும். தமிழகத்தில் உள்ள ஒரே ஒரு தாமிர உருக்கு ஆலையான ஸ்டெர்லைட் ஆலையை உடனடியாக திறக்க தமிழக அரசும் மத்திய அரசும் நடவடிக்கை எடுக்க வேண்டும். இதனால் தூத்துக்குடியில் 25,000க்கும் மேற்பட்ட குடும்பங்களின் வாழ்வாதாரம் பாதுகாக்கப்படும் என PMT மக்கள் பாதுகாப்பு இயக்க தலைவர் இசக்கி ராஜா தெரிவித்துள்ளார். விருதுநகர் மாவட்டம் அர்ச்சனாபுரத்தில் அமைந்துள்ள நல்லதங்காள் கோவிலில் உள்ள நல்லதங்காள் சிலை உடைக்கப்பட்ட விவகாரத்தில் கடந்த 2 மாதங்களாகியும் குற்றவாளிகள் கைது செய்யப்படாமல் இருப்பதை கண்டித்து வழக்கை சிபிஐக்கு மாற்ற வேண்டும் என்று PMT மக்கள் பாதுகாப்பு இயக்க தலைவர் இசக்கி ராஜா தலைமையில் கண்டன பேரணியும் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய இசக்கி ராஜா, நல்லதங்காள் சிலை உடைக்கப்பட்டு 2 மாதங்களாகியும் இன்னும் குற்றவாளிகள் கைது செய்யப்படாமல் உள்ளனர். எனவே வழக்கை சிபிஐக்கு மாற்ற வேண்டும். மேலும் அறநிலைத்துறை அதிகாரிகள் என்ற பெயரில் இத்தனை ஆண்டுகள் நாங்கள் வணங்கி வந்த வழிமுறை வழிபாட்டினை மாற்றி அமைத்து இப்படி செய்ய வேண்டும் அப்படி செய்ய வேண்டும் என்று கூறுவது ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இல்லை. இந்திய அரசியலமைப்பு சட்டம் என்பது அனைவருக்கும் பொதுவானது. இந்த செயல் தனிமனித உரிமையை பறிப்பதாகும். தமிழகத்தில் தென் மாவட்டங்களில் இந்து கோயில்களை பராமரித்து வரும் இந்து அறநிலைத்துறையில் ஜாதி ரீதியாக செயல்படும் இந்து அதிகாரிகளை இந்து அறநிலைத்துறை உடனடியாக கட்டுப்படுத்த வேண்டும் என்றார். தொடர்ந்து பேசிய அவர், தென் மாவட்டங்களில் அதுவும் குறிப்பாக தூத்துக்குடி, விருதுநகர், ராமநாதபுரம், நெல்லை, தென்காசி ஆகிய மாவட்டங்களில் பல புதிய தொழிற்சாலை உருவாக்கி இந்த பகுதியில் உள்ள இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்புகள் வழங்க மத்திய மாநில அரசுகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஏற்கனவே இயங்கிக் கொண்டிருந்த தொழிற்சாலையில் தமிழர்களுக்கு முன்னுரிமை வழங்கும் விதமாக தொழிலாளர் முதல் அதிகாரி வரை 90% கட்டாய இடஒதுக்கீடு தமிழர்களுக்கு வழங்க தமிழ்நாடு அரசு சிறப்பு சட்டம் கொண்டு வர வேண்டும். எனவே மத்திய மாநில அரசுகள் வேலை இழந்த நிற்கும் இளைஞர்கள் வழிகாட்டும் விதமாக தென் தமிழகத்தில் மூடப்பட்ட தொழிற்சாலைகளை திறக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். தமிழக அரசாணையின் அடிப்படையில் மூடப்பட்டுள்ள ஸ்டெர்லைட் தாமிர உருக்காலையை மீண்டும் திறந்திட தமிழக அரசு சிறப்பு அரசாணை அல்லது சிறப்பு சட்டம் கொண்டு வந்து ஸ்டெர்லைட் ஆலையை திறக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். இதன் மூலம் தூத்துக்குடியில் 25,000க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வாழ்வாதாரம் மீண்டும் கிடைக்கப் பெறுவார்கள். ஸ்டெர்லைட் ஆலையில் மாற்றங்கள் அல்லது தொழில்நுட்ப மாற்றங்கள் செய்யப்பட வேண்டும் என்றால் அதற்கான வல்லுநர்கள் கொண்ட குழு அமைத்து ஸ்டெர்லைட் ஆலையை மீண்டும் திறப்பதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும். இந்தியாவில் குஜராத் மற்றும் ஒரிசா போன்ற மாநிலங்கள் விரைவில் 3 தாமிர உருக்காலைகள் திறக்கப்பட உள்ள நிலையில் தென்னிந்தியாவில் உள்ள ஒரே ஒரு தாமிர ஆலையான ஸ்டெர்லைட் ஆலையை திறக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஸ்டெர்லைட் ஆலை திறக்கப்பட்டால் தாமிரம் விலை குறைவதுடன் சிறு குறு தொழில் வளர்ச்சி அடைவதோடு விவசாய உரங்களும் விலை குறையும். தாமிரம் இறக்குமதி என்ற நிலை மாறி ஏற்றுமதி செய்யக்கூடிய நிலைமை உருவாகும் என்ற கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் பேரணியானது நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் PMT பொதுமக்கள் பாதுகாப்பு இயக்கத்தின் தலைவர் இசக்கிராஜா தலைமையில் நிர்வாகிகள், உறுப்பினர்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
அதுபோல் தென் மாவட்டத்தில் மூடப்பட்ட தொழிற்சாலைகளை உடனடியாக திறந்து, ஏன்னா இன்றைக்கி இளைஞர்கள் கஞ்சா மது போதையில் அதிகமான இதில் ஆகிட்டானுங்க. நிறைய இடத்துல இன்றைக்கி வந்து இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லை. இதெல்லாம் வலியுறுத்தி தான் இன்றைக்கி மாபெரும் ஒரு போராட்டம் வச்சுருக்கோம். தென் மாவட்டத்தில் மூடப்பட்ட தொழிற்சாலைகளை திறந்து முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் இப்போ வந்து நிறைய தொழிற்சாலைகளை வந்து அறிவிச்சிருக்காரு. அதை உடனடியாக செயல்படுத்தணும்னு சொல்லியும் இன்றைக்கி ஆர்ப்பாட்டம் நடத்தியிருக்கோம்.
அர்ச்சனாபுரம் கோயிலில் வந்து ஏற்கனவே வந்து இதை நீதிக்கு மாற்றணும்னு வழக்கு தொடுத்தீங்கல்லண்ணா, அது என்ன?
இப்போ வந்து சிபிஐ விசாரணை கேட்க போகிறோம். அடுத்ததாக வந்து மதுரை உயர்நீதிமன்றத்தில் அந்த குற்றவாளிகளை கண்டுபிடிக்க கோரி வந்து சிபிஐ விசாரணை நடத்த போகிறோம். அடுத்த கட்ட போராட்டமும் அர்ச்சனாபுரம் மக்களுக்காக, நல்லதங்களுக்காக சென்னையில் வள்ளுவர் கோட்டத்தில் பிஎம்டி மக்கள் பாதுகாப்பு இயக்கத்தின் சார்பாக மிகப்பெரிய ஒரு போராட்டம் நடத்துறதுக்கு நாங்கள் முடிவு செஞ்சிருக்கோம்.
மூடப்பட்ட தொழிற்சாலைகள்னா எந்த தொழிற்சாலைகளை சொல்றீங்க?
மூடப்பட்ட தொழிற்சாலைகள்னா அந்தந்த தொழிற்சாலைகள் வந்து முறையாக வந்து அரசு அனுமதியோட செயல்பட்டு விடுஞ்சா அரசு ஏற்கனவே அனுமதி கொடுச்சு. தூத்துக்குடி ஸ்டெர்லைட் நிறுவனத்தெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே ஸ்பின்னிங் மில்லாம் நீங்கள் சொல்லணும். நிறைய ஸ்பின்னிங் மில்லாம் மூடிருக்காங்க, மதுரா கோட்ஸ்லாம் மூடிருக்காங்க, நிறைய இன்னைக்கு வேலை இல்லை. அதே மாதிரி தூத்துக்குடி ஸ்டெர்லைட்லாம் வந்து நல்லா தான் போய்க்கிருந்துச்சு. அந்த கம்பெனிக்கு உள்ள 5000 வந்து இளைஞர்கள் வேலை பார்த்துட்டு தான் இருந்தாங்க. அவங்களுக்கெல்லாம் வராத நோய் வெளியே வருமா என்னங்கிறது தெரியாது. திட்டமிட்டு சமூக விரோதிகளால் வந்து அது வந்து மூடப்பட்டது. இன்றைக்கி அது மூடுறதுனால இன்றைக்கி ஸ்டெர்லைட் மூடின ஒரு காரணத்தினால இன்றைக்கி தங்க விலைலாம் எந்த அளவுக்கு ஏறி இருக்குன்னு பாருங்கள். 400 சில்லறை இருந்துச்சு பார்த்துக்கோங்க காப்பர் விலை. ஆனால் இன்றைக்கி வந்து கிட்டத்தட்ட 900 ரூபா 1000 ரூபா கிட்ட வந்திருக்கு ஒரு காப்பருடைய விலை. அந்த காப்பருடைய பயன்பாடு தான் அந்த மின்சாரம் இன்றைக்கி தங்கம் எல்லாத்துலேயும் கலந்துருக்கு, புரியுதுல? அப்போ அந்நிய நாட்டின் கைக்கூலிகளின் வந்து ஒரு சில தூண்டுதலால் அது வந்து மூடப்பட்டிருக்கு. இதை வந்து சிறப்பு சட்டம் ஏற்றி வந்து அரசாங்கம் வந்து திறக்கணும் அப்படிங்கிறத நாங்கள் பிஎம்டி மக்கள் பாதுகாப்பு இயக்கத்தின் சார்பாக நாங்கள் தெரிவித்து கொடுத்தோம். இன்றைக்கி கிட்டத்தட்ட அதை தொட்டு தொட்டு 30,000 40,000 குடும்பத்தோட வாழ்க்கை இன்றைக்கி தூத்துக்குடியில் இல்லாமல் போயிட்டு இன்றைக்கி டிரான்ஸ்போர்ட்லாம் நிறைய பேர் இன்றைக்கி டிரான்ஸ்போர்ட்டில் வந்து அனைத்து பொருள்களையும் லாரிகளையும் இன்றைக்கி வந்து இழந்துட்டாங்க. அதை நம்பி வந்து நிறைய குடும்பங்கள் நடந்துச்சு. தொட்டு தொட்டு 40,000 குடும்பம் நல்லா இருந்துச்சு. அதெல்லாம் இன்றைக்கி போயிட்டு அதனால் அரசு வந்து இதை கவனத்தில் வந்து கையில் எடுத்து சிறப்பு சட்டம் ஏற்றி ஒரு பாதுகாப்பான சட்டம் ஏற்றி ஸ்டெர்லைட் போன்ற நிறுவனங்களை வந்து திறக்கணும், இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கணும்னு சொல்லி பிஎம்டி மக்கள் பாதுகாப்பு இயக்கத்தின் சார்பாக நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம்.